புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கையேடு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சியில் மாணவ மாணவியரிடையே பேசிய பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அனைவருக்கும் புத்தகம் கையேடு வழங்கி மாணவர்களின் அறிவு திறனை வளர்க்கும் விதமாக இந்த கையேடு வழங்கப்படுகிறது. இந்த கையேடு மூலமாக உங்களுடைய திறன் மேம்பாட்டு நலனை அதிகரிக்கும் தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக பெரிதும் உதவும் என்று கூறினார். தமிழ் நேஷனல் செய்திக்காக தஞ்சாவூரில் இருந்து இயேசுராஜ்.
பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு உங்களிடத்திலே வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் மேனாள் ஒன்றிய பெருந்தலைவர் அருமை சகோதரர் அண்ணன் K P K T Thangamani அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஆலங்குடி வட்டாட்சியர் அவர்களே, ஆலங்குடி பேரூராட்சி தலைவர் அருமை சகோதரி திருமதி ராசி முருகானந்தம் அவர்களே, வீர பாலாஜி அவர்களே, ஏ செங்கோல் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, சையது இப்ராஹிம் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, சுரேஷ் அவர்களே, தர்மராஜ், அருண் ஜார்ஜ், வெங்கடேஷ், நடராஜன், பழனிக்குமார், எல்ஐசி அன்பு, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டார் விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற அருமை பெரியவர்கள், எதிர்காலத்தில் இந்த மண்ணில் பல்வேறு சாதனைகளை படைக்க இருக்கின்ற நமது மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவுடன் குறிப்பா நான் தொடக்க காலத்தில் இருக்கிற கட்டடத்துல ஒரே வகுப்பறைக்குள்ள ஒரு எண்பது பேர் தரையில் அமர்ந்திருந்தாங்க. அத்தனை பேர் பிளஸ் டூ படிக்கிற.